என் ஆண்டவரே, என் தேவனே, நீரே என் கடவுள், ஐயா நீரே என் கடவுள்.
இறையேசுவில் அன்பு மிகுந்த சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான திருவிழா நாளிலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். 1972 தூய ஆறாம் சின்னப்பர் நம்முடைய திருத்தந்தை தூய தோமாவை இந்தியாவின் திருத்துதராக அறிவித்தார். அருமையாக இந்தியாவிலே 20 ஆண்டுகள் இறை இயேசுடைய நற்செய்தியை அறிவித்து அவர் பெயரிலே பல புதுமைகளை செய்து நம்முடைய மறைக்கு இறை இயேசுவிலே நாம் வைத்திருக்கின்ற நம்பிக்கைக்கு வேர் ஊன்றியவர் தூய தோமா. இந்த அருமையான திருவிழாவிலே நாம் அனைவரும் ஒன்றாக ஜெபிப்பதும் ஒன்றாக கூடியிருப்பதும் மிக மிக மகிழ்ச்சி. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்று நாம் வேருக்கு செல்லுகின்ற நேரம் அவருடைய ஆழ்ந்த அனுபவம். இந்தியாவிலே இத்தனை ஆண்டுகளாக, ஏறக்குறைய 20 ஆண்டுகளாக நற்செய்தியை அறிவித்து தன் உயிரையே அளித்த அந்த தூய தோமா அவருடைய வேர் அனுபவத்திற்காக நாம் செல்கின்றோம். இன்று நாம் இரண்டு கருத்துக்களிலே சிந்திப்போம். வேர், ரூட்ஸ், ரெக்கைகள், கனிகள், விங்ஸ், ரூட்ஸ் அண்ட் விங்ஸ். அந்த வேர் அனுபவத்திலிருந்து தான் அவருடைய ரெக்கைகள் பறக்க ஆரம்பித்தன. கனிகளை இந்தியாவிலே கொடுக்க ஆரம்பித்தார். இறை இயேசுவுக்காக உயிரையும் கொடுத்தார். இறை இயேசுவுக்காக இறை மக்களுக்கு அந்த ஆழ்ந்த அனுபவத்தை கொடுத்தார். அருமையான இந்த வேர் அனுபவம் அந்த நம்பிக்கையின் மூன்று வகைகளை நமக்கு நினைவூட்டுகின்றது. நம்பிக்கை வாழ்க்கை என்று நான் நினைக்கும் பொழுது மூன்று விதமான மக்களை நாம் பார்க்கின்றோம். ஒன்று, எதையுமே நம்பாதவர்கள். இறைவனையும் நம்ப மாட்டார்கள், பெற்றோரை நம்ப மாட்டார்கள், நண்பர்களை நம்ப மாட்டார்கள், கணவன் மனைவியை நம்ப மாட்டார்கள், யாரையும் நம்பாத மக்கள். எல்லாவற்றையும் கண்மூடித்தனமாக நம்புபவர்கள், அதுவும் ஒரு சிலர் இருக்காங்க. பழைய ஏற்பாட்டிலையும் நம்ம நிறைய பார்க்குறோம் இல்லையா? எல்லாம் அவர் செயல். நமக்கு நோய் நொடி அனுபவம் எல்லாவற்றுக்குமே, இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் எல்லாமே அவர். அது ஹீப்ரு மென்டாலிட்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? எல்லாமே அவர். கண்மூடித்தனமான நம்பிக்கையும் ஒரு சில சமயத்தில் நமக்கு வரலாம். இன்று நாம் பார்ப்பது மூன்றாவது வகை, ஆய்ந்து அறிந்து நம்புபவர்கள். தோமா நம்பிக்கை இல்லாத மனிதர் என்று பல முறை நாம் கேட்போம். ஆனால் நம்பிக்கையின் ஆழத்தை தேடி சென்ற தோமா, இயேசு சொல்லும் பொழுது, நான் செல்லுகின்ற இடத்திற்கு நீங்கள் வருவீர்கள், முன்னால் போகிறேன், இடம் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொன்னார்? எங்கே போகிறீங்கன்னே தெரியாது, நாங்கள் எப்படி உங்களை பின்பற்றுவது? வழியை தேடினார். இப்பொழுது அந்த உயிர்ப்பினுடைய ஆழத்தை தேடுகின்றார். அந்த குத்தி திறக்கப்பட்ட அந்த விலாவையும் காயப்படுத்தப்பட்ட அந்த கரங்களையும் அவர் காண்பதற்கு, ஆழ்ந்த அனுபவம் பெறுவதற்கு அடிப்படை காரணமே அவருடைய தேடல். இந்த திருவிழா நமக்கு தேடலையும் விடியலையும் நமக்கு வெளிக்காட்டுகின்றது. தேடினார், அந்த நம்பிக்கையின் ஆழத்தை தேடினார், குத்தி திறக்கப்பட்ட விழாவை தேடினார், அதை கண்டார், நம்பினார். என் கடவுள், என் உண்மையான கடவுள், என் ஆண்டவரே, என் கடவுளே என்று அவர் நம்பிக்கையை அறிக்கையிடும் அளவிற்கு அவருடைய நம்பிக்கை ஆழமாக பெறுவதற்கு அந்த அனுபவம் காரணமாக அமைந்தது. முன்னால் இருந்த அந்த விழாவிலே கையை வைத்து அதை பார்த்து நம்பினார். அதனால் என்னாச்சு? பின்னாலிருந்து அதே அம்பினால் குத்தி கொல்லப்பட்டார். ஆகவே இந்த முன் அனுபவம் அந்த பின் அனுபவத்திற்கு அடிப்படையாக அமைந்தது. இயேசுடைய சிலுவையிலே இணைந்த அந்த தூய ராயப்பர், பேதுரு அங்கே இல்லை அப்படின்னு சொன்னாலும் அந்த ஆழ்ந்த அனுபவம் உணர்ந்து உயிர்த்த இயேசுவை கண்ட பிறகு, தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட பிறகு அவரும் கொலை செய்யப்படுகின்றார் தலைகீழாக. அதே போல தூய தோமா விழாவை பார்த்த தொட்ட அந்த தோமா அதே விழாவை பின்னாலிருந்து வேறு விதமாக அவருடைய வாழ்க்கையை இயேசு அர்ப்பணிக்கின்றார். அன்பு சகோதர சகோதரிகளே, ஆழமான அனுபவம் பெற வேண்டும் என்றால் தேட வேண்டும். தேடலிலே நாம் பெறுவதுதான் அந்த ஆழ்ந்த அனுபவம். அந்த ஆழ்ந்த அனுபவத்தோடு நாம் இணைந்து விட்டோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையே மாறிப்போவதில்லை. தூய தோமையார் அதற்கு அடிப்படை. ஒரு சிறிய அனுபவம், 1994 நான் NBCLஸில் ஒரு இந்திய அளவில் ஒரு கருத்தரங்குக்காக போயிருக்கும் பொழுது அங்கே ஒரு அம்மா, வயசான அம்மா வந்தாங்க. அப்புறம் சொன்னாங்கம்மா, அந்த வயசான அம்மா யாருன்னு தெரியுமா அப்படின்னு என்னோடய பீகார்லேருந்து ஒரு ஃப்ரெண்டு கேட்டார். அது யாரும் அந்த வயசான அம்மா விடு அப்படின்னு. ஆனால் என்ன விடுன்ற, அவங்க பேர் என்ன தெரியுமா? வந்தனா மாதாஜி. ஐயா, எங்கே கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே அந்த வந்தனா மாதாஜி. அப்போ தான் அவர் சொன்னார், அவங்க தான். அவங்ககிட்ட போய் கேட்டம்மா வணக்கம், நீங்கள் தான் இமயமலை அடிவாரத்தில் ரிஷிகேஷன் இடத்துல மக்களுக்கு இறை அனுபவம் கொடுத்துட்ருக்கீங்களாமே, நானும் அங்கே வரணும், ஒரு மாதம் அந்த அனுபவம் நான் பெற வேண்டும் அப்படின்போது அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? ஒரு 94, 95, 96, 97 வாங்க, 3 ஆண்டுகள். ஏன்னா ஹெவிலி புக்ட், அங்கே இடமே இல்லை.
ஆனால் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, ஒரு பார்சி குலத்தை சார்ந்தவள், ஒரு இந்து கல்லூரியிலே மும்பையிலே படித்தவள். ஆனால் அந்த இளம் பெண் இறை இயேசு நற்செய்தியை அறிந்த பிறகு, இறை இயேசு அனுபவித்த பிறகு, அவர் வந்து அந்த ஒரு நாள் பிள்ளைங்கள்லாம் வரும்பொழுது அந்த கேட்டாண்டே ஒரு கல் மேலே இருந்து அவர் அறிவித்து கொண்டிருந்தாள், இறை இயேசுவை நம்புங்கள். எல்லாரும் ஷாக் ஆகிட்டாங்க. இந்து கல்லூரி. ஓகே, அவங்க பிரின்சிபல் கூப்பிட்டு சொன்னாங்க, என்ன நினச்சிட்டு இருக்க? Take the TC and get out or shut your mouth. அவள் சொன்னாள், என் டிசி கொஞ்சம் கொடுக்குறீங்களா மேடம்? நான் அனுபவித்த இயேசுவை அறிவிக்காமல் இருக்க முடியுமா? எனக்கு டிசி கொடுங்க, நான் போகிறேன். அன்று வெளியேறிய அந்த வந்தனா மாதாஜி பிறகு திருமுழுக்கு பெற்று வந்தனா இந்த பெயரையும் எடுத்து இறை அனுபவத்தை கொடுத்து கொண்டிருந்தார்கள். இன்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்ற அருமையான திருவிழாவும் தோமையார் ஆழ்ந்த இறை அனுபவத்திலே மலர்வது எது? தன் உயிரையே கொடுக்கின்ற 20 ஆண்டுகள் வீட்டை துறந்தார், நாட்டை துறந்தார், காட்டை துறந்தார், எல்லா சூழ்நிலையும் துறந்தார், எல்லாவற்றையும் விட்டுவிட்டு 20 ஆண்டுகள் திரும்பி போகிறதுக்கு ஃப்ளைட் இல்லை, எழுதுறதுக்கு வாட்ஸ்அப் இல்லை, உடனே கான்டாக்ட் பண்ணுறதுக்கு இன்றைக்கி மாதிரி செல்ஃபோன் இல்லை. ஓகே, 20 ஆண்டுகள் எல்லாவற்றையும் துறந்தார். ஏன்? அந்த ஆழ்ந்த அனுபவம். ஆகவே அன்பு சகோதர சகோதரி, என்று உங்களை வாழ்த்துகின்றேன். நாம் எல்லோரும் அந்த இறை இயேசுவின் அன்பையும் அருளையும் ஆழமாக அனுபவித்து அதனுடைய வெளிப்பாடாக நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க நாம் முன் வருவோமா? இதுதான் நம்முடைய தூய தோமையார் இந்திய திருத்தூதர் நமக்கு சொல்லிக் கொடுப்பது. ஆண்டவரை ஆழமாக பிடித்தால் அவரை நாம் விட முடியாது, விட மாட்டோம். எல்லோருக்கும் அந்த இயேசுவை கொடுப்போம். ஆகவே லிவ் ஜீசஸ், கிவ் ஜீசஸ். இயேசுவோடு வாழ்வோம், இயேசுவுக்காக வாழ்வோம். God bless you. உங்களையும் உங்கள் குடும்பத்தை சார்ந்த எல்லோரையும் இந்த திருத்தூதர் வழியாக இறைமகன் இயேசு நம் எல்லோருக்கும் ஆழ்ந்த அமைதியும் அருளையும் அவருடைய ஆழ்ந்த அன்பையும் கொடுப்பாராக. ஜெபிப்போம். அன்பு இயேசுவே, உம்மை தேடி வந்த அந்த தூய தோமையாருக்கு உம்மையே நீர் காட்சி அளித்து இந்த ஆழ்ந்த அனுபவத்தை கொடுத்து அவருக்கு நாட்டையும் துறந்து குடும்பத்தை விட்டு வெளிநாடு சென்று இந்தியாவிற்கு வந்து எங்களுக்கு உம்மை அளிக்க அவரை கருவியாக தேர்ந்தெடுத்தீர், பயன்படுத்தினீர். உமக்கு நன்றி கூறுகின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் உமது அன்பு கரமாக மாற்றியருளும், ஆழ்ந்த அனுபவங்களை எங்களுக்கு அளித்தருளும். உமது அன்பிலே நனைந்து கனிந்து உம்மை எல்லோருக்கும் எங்கள் குடும்ப வாழ்க்கையிலே, எங்களுடைய பணி வாழ்க்கையிலே, எங்களுடைய சமுதாய வாழ்க்கையிலே நாங்கள் கொடுக்க தேவையான அந்த சக்தியை எங்கள் ஒவ்வொருவருக்கும் அளித்தருளும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you my dear friends. எனக்காகவும் ஜெபியுங்கள். எங்களுடைய இல்லத்திற்காக ஏறக்குறைய 1200 இளைஞர்கள், இளம் பெண்கள், இவர்களுக்காக ஜெபியுங்கள். எல்லோருக்கும் இயேசு மையமாக ஜெபியுங்கள். God bless you.